வணக்கம். சமீபத்தில் நடந்த ஒரு கூட்டத்தில், தெருமுனை கூட்டம்னு நினைக்கிறேன், தென்காசியில் அதோட செயலாளர், திமுக செயலாளர் தனபாலன் என்பவர் வந்து ரொம்ப மோசமாக நம்மளுடைய பிரதமரை பற்றி பேசியிருக்கிறார். குறிப்பாக வந்து அவர் சொன்ன விஷயத்தில் ஒரு விஷயம் வந்து கண்டிக்கத்தக்கது. இன்னும் சொல்ல போனீங்கன்னா கண்டிப்பாக அவர் கைது செய்யப்பட வேண்டும். அவர் என்ன சொல்கிறாரு, மோடி அவன் இவன் மரியாதை இல்லாமல் பேசுனது மட்டும் இல்லை, மரியாதை இல்லாமல் பேசிட்டு அவரை தீர்த்து கட்டினா தான் தமிழகத்திற்கு வந்து நல்லது அப்படிங்கிற மாதிரியெல்லாம் பேசியிருக்காரு. இதில் என்ன லட்சணம்னா, கூடவே ஒரு எம்எல்ஏ, எம்பி எல்லாருமே இருக்கிறாங்க. எப்படி மோடி ஒரு தனி மனிதர் அல்ல, ஒரு 140 கோடி மக்களின் பிரதிநிதியாக, ஒரு பிரதமராக உலக அளவில் வலம் வந்து கொண்டிருப்பவர். அந்த பிரதமரை பற்றி இப்படி பேசுறது வந்து நல்ல விஷயமா? திமுக கட்சியினர் வந்து இதை பலமுறை செய்திருக்காங்க. அவர் மரியாதை குறைவாக பேசிட்டு இருக்காங்க. இது வரைக்கும் அவர்கள் மேல் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. ஆனால் தீர்த்து கட்டுவேன் என்பது வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு சட்டத்திற்கு புறம்பான வார்த்தையை யூஸ் பண்ணியிருக்கிறாரு. அது கைது செய்யக்கூடிய ஒரு செயலாகத்தான் நாம் பார்க்க முடியும். அதாவது சாதாரணமாக இந்த திமுக அரசை வந்து நம்ம சமூக வலைதளங்களையும் பொது வெளியிலும் பேசினாலே அரெஸ்ட் பண்ணுறது, குண்டாஸ் போடுறதுன்னு பல அடக்குமுறையை வந்து கட்டவிழ்த்து விடுறாங்க. ஆனால் ஒரு பிரதமரை, நாட்டின் பிரதமரை, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு பிரதமரை இந்த மாதிரி தீர்த்து கட்டுவேன் என்று ஒரு மோசமான வார்த்தையை வந்து ஒரு உபயோகப்படுத்தியிருக்கும் போது இவர் மேல் எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் இருக்காங்க. இது என்ன மாதிரியான முன்னுதாரணம் என்றே தெரியவில்லை. இதவே நம்ம வந்து முதல்வரை பற்றி பேச முடியுமா? முதல்வரை பற்றி இப்படி பேசிட்டு நம்ம வெளியில் விட்டுருவாங்களா? இவங்க சாதாரணமாக பேசுகிறதுக்கே கைது செய்யும் போது இந்த மாதிரி தீர்த்து கட்டுவேன்லாம் நம்மளால் பேச முடியுமா? அப்படி இருக்கும்போது பிரதமரோ முதல்வரோ மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு அவர்கள் ஒரு அதிகாரத்தில் இருக்கும்போது அவர்களை இந்த மாதிரி மோசமான வார்த்தைகளால் பேசுவதும் மரியாதை இல்லாமல் பேசுவதும் திமுகவிற்கு உரிய பாணியாகத்தான் இருக்கிறது. அந்த செயலாளர் தனபால் மேல் கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். முதலமைச்சர் வந்து நடவடிக்கை எடுக்கணும். ஏன்னா இது ஒரு நல்ல முன்னுதாரணம் இல்லை. அதுவும் வந்து தமிழக மக்களை பற்றி ஒரு மோசமான ஒரு நினைப்பை வந்து பிற மாநில மக்களுக்கு வந்து ஊட்டுவதாக இருக்கிறது. அவங்க நம்மளை பற்றி என்ன நினைப்பாங்க? அவர் வயசுக்கு மரியாதை கொடுக்க வேண்டாம், அவர் பதவிக்கு மரியாதை கொடுக்க வேண்டாம், ஆனால் மக்கள் பிரதிநிதி என்ற வகையிலாவது அவருக்கு ஒரு மரியாதையை கொடுக்கணும் இல்லையா? பல முறை இதை திமுக செய்திருக்கிறது. இது வந்து ஒரு உச்சக்கட்டம் என்று கூட சொல்ல முடியும். ஒரு உச்சக்கட்டமான அநாகரிகமான ஒரு வார்த்தையை உபயோகத்திற்கும் ஒரு உச்சக்கட்டத்தை எட்டியிருக்கிறார்கள். அவங்களோட கட்சியில் இருக்கிற எல்லாரும் இதை செஞ்சுட்டு தான் இருக்கிறாங்க. ஆனால் தீர்த்து கட்டுவேன் என்பது வன்முறைக்கு வழிவகுக்கும் ஒரு வார்த்தையாகத்தான் நான் பார்க்கிறேன். கண்டிப்பாக இந்த அரசு அவர் மேல் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மக்கள் பிரதிநிதியாக ஒரு வேண்டுகோளாக நான் இதை முதலமைச்சரிடம் வைக்கிறேன். இதை நீங்கள் செய்தீர்கள் என்றால் மற்றவங்க அவங்களுடைய வார்த்தைகளில் வந்து நாகரிகத்தை கடைபிடிப்பாங்க. இல்லாட்டி பதிலுக்கு பதில் என்று போகும்போது இதற்கு முடிவே இல்லாமல் போகும். முதலமைச்சர் இதை கண்டிக்க வேண்டும், அவர் மேல் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய கோரிக்கை.
வருகின்றிருப்பவர்கள் ஏதோ நாங்கள் மேடையில் கத்துகிறோம், உங்களுக்காகவா எங்களுக்காக என்று நினைத்து விடாதீர்கள். உங்கள் வாக்குகளை பறிப்பதற்கு துடிக்கிறான் மோடி.
அவன் ஒரு இன்னொரு நரகாசுரன். அவனை தீர்த்து கட்டினால்தான் tamilnadu நன்றாக இருக்கும். ஆகவே ஒன்று சேருவோம், வென்று காட்டுவோம் என்று கூறி தந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி வருகை தந்த உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒருமுறை நன்றி கூறி விடைபெறுகிறேன்.